ரெண்டே ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷன் தான், அதுக்கு மேலே நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷனே வந்து போடல. ஸோ ட்விட்டரை பொறுத்த வரைக்கும் எங்கேஜ் பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது உண்மைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை தான். எந்த சோஷியல் மீடியா இருந்தாலும் சரி, ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, ஆன்லைனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ரிசல்ட்டையாச்சும் பார்க்க முடியும். ஏர்ன் பண்ணுறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். பட் ரிசல்ட்டே நம்ம பார்க்கணும் அப்படின்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஸோ நான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் போடும்போது ரொம்ப மந்தமாக தான் போச்சு. பெருசாக சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு என்கேஜ்மெண்ட்டும் இல்லை, ஃபாலோவர்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 900 ரூபாயை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷனுக்காக வேஸ்ட் பண்ண மாதிரி தான். பட் ரெண்டாவது சப்ஸ்கிரிப்ஷனில் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீச் கிடைச்சது. ஏன்னா கண்டென்ட்டோட போகல, கண்டென்ட்டோட போயிருந்தேன் அப்படின்னா அந்த அளவுக்கு கூட ரீச் கிடைச்சிருக்காது. அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்கணும். பட் நாம போனது வந்து ஆர்ஜியாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஈஸியாக கிடைக்கும். பட் அவங்க சொன்ன எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவை பல பேர் வெறும் 7 நாளே ரீச் பண்ணோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையாக நம்ப முடியல. பட் இருந்தாலும் அவங்க வந்து போஸ்டெல்லாம் போடும்போது வேறு வழியில் நம்பி தான் ஆகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் எனிவே என்னால் அந்த என்கேஜ்மெண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி இம்ப்ரெஷன் எல்லாம் வந்து ரீச் பண்ண முடியல. ஸோ நான் ரெண்டாவது சப்ஸ்கிரிப்ஷனோட வந்து விட்டுட்டேன். டிஸ்அட்வான்டேஜ் அண்ட் ரிஸ்க்குங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜியாக போகக்கூடிய அக்கௌண்ட் மட்டும் கிடையாது, ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக போகிற அக்கௌண்ட்டு ப்ளஸ் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தாலுமே ஏதாச்சும் ட்விட்டருக்கு எகெயின்ஸ்டாக அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணாலுமே அக்கௌண்ட் வந்து யோசிக்காமல் டெலீட் பண்ணிடுவாங்க. ஸோ அது ஒரு ரிஸ்க்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கிட்டத்தட்ட நாம் அந்த 5 மில்லியன் இம்ப்ரெஷனை ரீச் பண்ணுற வரைக்கும் போட்டுகிட்டே தான் இருக்கும். ஒரு சில பேர் சொல்கிறாங்க 1 வீக்கில் நான் ரீச் பண்ணிட்டேன், ஒரு சில பேர் சொல்கிறாங்க 6 மாதம் ஆகிட்டு என்னால் ரீச் பண்ண முடியல. ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா 2 மாதத்தில் வெறும் ஒரு 1 lakh impression தான் வந்து ரீச் பண்ணேன். ஏன்னா 3 மந்த்ஸுக்குள்ளே அவங்க சொன்ன அந்த 5 மில்லியன் இம்ப்ரெஷனை வந்து நம்ம ரீச் பண்ணணும். அப்படி ரீச் பண்ணல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் சப்ஸ்கிரிப்ஷனை போட்டு காசை தான் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக நான் லேசினஸ் தான் நான் ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா நான் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டும்போது எவ்ரி ஹவர்ஸ், ஐ மீன் ஒரு 9 ஹவர்ஸ் ஆச்சு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆக்டிவாக இருந்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த ஃப்ரீ டைமுங்கிறதே எடுத்தோம் அப்படின்னா ஒரு 2 to 3 hours தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் அதுக்கு மேலேயும் இருக்காது. அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஆக்டிவாக இருக்க மாட்டேன். ஏன்னா ஒரு ஆர்ஜியாக போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Because every போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் குட் மார்னிங்னா good morning, good afternoon, good evening, good night, so இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் அதை கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றி வச்சிட்டேன். எப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கிற போது குரூக் வந்து நமக்கு ஃப்ரீ தான், நம்மளா இப்போவே வந்து ஃப்ரீ தான். பட் சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாத போது ரொம்ப கம்மியாக தான் நம்மளால் வந்து அதுக்கிட்ட இருந்து ஆன்சர் வந்து எடுத்துக்க முடியும். பட் சப்ஸ்கிரிப்ஷனோட போகும்போது ஏகப்பட்ட சான்சஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது விஷயஸே மார்னிங்காக இருக்கட்டும் ஆஃப்டர்நூனாக இருக்கட்டும் விஷயஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் குரூப் கிட்ட இருந்து தான் வாங்கி போஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு லேஸ்னஸாக தான் இருந்தேன்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ட்விட்டரை நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக போகணும். ஸோ ஏதாச்சும் ஒரு நிச்சயம் சூஸ் பண்ணுங்கள். குரூப் கிட்டே நீங்கள் வந்து டெய்லியும் கண்டென்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் குரூப் கிட்டே எடுத்துக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டாபிக் இருந்ததுன்னா அதுக்கிட்ட அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ட்விட்டர் போஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே கண்டிப்பாக குரூப் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடும். ஸோ அதை வச்சு நீங்கள் டெய்லியும் கண்டென்ட் வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து உங்களை ஃபாலோ பண்ணுறது, என்கேஜ் பண்ணுறதா இருந்தாங்க அப்படின்னா ட்விட்டருடைய மானிட்டைசேஷனை வந்து எனேபிள் ஆகிட்டு நீங்கள் பணத்தை வந்து சம்பாதிக்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ யூஸ் பண்ணி வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வந்து இந்த ஃபூட்டாக இருக்கட்டும், சாரி பிக் ஃபூட்டு, அப்புறம் ஏடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேரக்டர்ஸை வச்சு, ஏன் நம்ம ராஜராஜ சோழன் கேரக்டரை வச்சு கூட ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் இன்ஸ்டாவில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா சோஷியல் மீடியாலையும் இந்த ஏஐ யூஸ் பண்ணி கான்டென்ட்டை கொடுக்குறவங்களுக்கு மானிட்டைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஆனால் அதில் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ட்விட்டரில் நீங்கள் காசை வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னா இந்த மாதிரி ஏஐ யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து இதுக்கு மட்டும் கிடையாது, ஒரு கண்டென்ட் கிரியேஷன் மட்டும் கிடையாது, லோகோ டிசைன் பண்ணுறது, இல்லை ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விதத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை சூஸ் பண்ணி அதில் ஏதாச்சும் கோர்ஸ் இருந்தது அப்படின்னா அதை லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கும். பட் ரொம்ப கம்மியான மைண்ட் செட்டோட வெறும் ஆர்ஜியாக இந்த ட்விட்டருக்குள்ளே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ரேர் தான். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரேர் தான், உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அந்த மாதிரி போஸ்ட்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப வெறுத்து போயிட்டு இந்த ட்விட்டரை நான் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரிப்ஷன் போட்டவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து சொன்னேன். ஸோ thanks for வாட்சிங்.